இந்த பிரார்த்தனையை செபிக்கவும் என்று நிவாரணத்தை அடையுங்கள். நண்பர்களே, உங்களின் வாழ்க்கையில் புத்துயிர் தந்திட யாரேனும் தேடுகிறீர்களா? தேவனின் அன்பும் அவன் அனைவருக்கும் தருகின்ற கிருபையும் உங்களை இன்று அழைக்கும். இந்த நிமிடத்தில் உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கச் செய்யும் ஒரு முக்கிய பிரார்த்தனையை செபிக்க தயாராக இருக்கிறீர்களா? தேவனே, நான் ஒரு பாவி என உணர்கிறேன். என் பாவங்களை மன்றாடுகிறேன் மற்றும் உமக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இப்படியாகச் செபிக்கையில் நீங்கள் தேவனின் கிருபையை உங்களின் இதயத்தில் அனுபவிக்க ஆரம்பிக்கலாம். இயேசு உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை புதிய ஜன்மமாக சமைக்க இருக்கிறார். உமக்கு என் இதயத்தை திறப்பேன், என்னை மாற்ற அலுவல் செய்யூட் என்ற சொற்கள் உங்கள் வாழ்வியல் புதிய துவக்கமாக இருக்கும். இப்போது நீங்கள் செபிக்க தயாரா? இதுதான் நீங்கள் எதிர்பார்த்த நேரம். அமேன் என்று சொல்லி உங்களுக்கு தேவனின் சாந்தமையான பயணத்தை தொடங்குங்கள்.